Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத இங்கே எழுதிக்கணும். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இங்கே. ஓகேவா, கம் போட்டு ஓட்டிடுங்க. அதுக்கு அடுத்து உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் தான், உங்களோட பேர், அப்பா பேர், அதுக்கப்புறம் உங்களோட பிறந்த தேதி மற்றும் வயது அதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ஆதார் நம்பரு, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. யாருக்காச்சும் அப்டேட் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன். அதுக்கப்புறம் மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட் வந்து அட்டாச்மெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, டெம்பரரி அட்ரஸ்ஸு, ஓகேவா, ரெண்டுமே சேமாக இருந்தால் ரெண்டுத்தையுமே ஒரே மாதிரி எழுதிக்கோங்க. ஓகேவா, அதுக்கடுத்து லாஸ்ட்டாக உங்களோட சிக்னேச்சர். அவ்வளோதான். சிம்பிளாக அப்ளிகேஷன் ஃபார்மை ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணலாம். சரிங்களா, இதனோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஓகே, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து என்னென்ன நோட்டிஃபிகேஷன்கள் இருக்குது அப்படின்னு அதாவது போஸ்டிங் நேம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vaccine cold chain manager, genetic counsellor, அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ULB UHSN. ஓகேவா, அதிலிருந்து அதாவது கார்பரேஷன்லேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. ஓகேவா, அதெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ULB UHSN 96 posting வந்து இருக்குது. ஓகேவா, இதற்கு வந்து 12th படிச்சிருக்கணும். ப்ளஸ் 1 or 2 year பார்த்தீங்கன்னா அந்த ANM course இருக்குது இல்லையா, அது வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 14,000 ரூபாய் சேலரி, 35 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா அந்த செக்யூரிட்டி கார்டு 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. 8,500 ரூபாய் சேலரி, பிலோ 35 ஏஜுக்குள்ளே இருக்கணும். ஜெனட்டிக் கவுன்சிலருக்கு வந்து ஒரு பேச்சுலர் டிகிரி, எதுலன்னு பார்த்தீங்கன்னா sociology, psychology, social work, diploma in GNM, BSc nursing அவங்க முடித்தவங்களாம் வந்து அப்ளை பண்ணலாம். 18,000 ரூபாய் சேலரி. ஓகேவா, இது வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் பி ஏ ட்ரைபல் கம்யூனிட்டியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அதான் ST அதெல்லாம் வரும். ஓகேவா, அவன் 35 வயசுக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் vaccine cold chain manager BE அல்லது BTech வந்து முடிச்சிருக்கணும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு இல்லை ஐடியில் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தில். ஓகேவா, 23,000 ரூபாய் சேலரி, 35 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரு டெம்பரரியான ஜாப் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு 11 மந்த் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. பட் அதை வச்சு மேலே மேலே நீங்கள் வந்து அதுக்கு அடுத்து இதிலே வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வச்சு போயிடலாம். ஓகேவா, இதுலேயே ஒரு சில போஸ்ட்டுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்கல்ல, அதே மாதிரி தான் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆமாங்க, இது கோயம்புத்தூர் அட்ரஸ்ஸு, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம்.
அதுக்கப்புறம் ஒரு சில பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸு, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து சொல்லியிருக்காங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இருந்தால் அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா குடும்ப அட்டை, ஆதார் அட்டையும் நீங்கள் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், ஜாதி சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. 10th mark sheet, அதாவது நீங்கள் என்னென்னலாம் படிச்சிருக்கீங்களோ அது எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அது மாதிரி வந்து பேசிக்காக வந்து சொல்லியிருக்காங்க. அதான் இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் 18/7/2025. இன்னும் நல்லாவே வந்து டைம் இருக்குது. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள். தாராளமாக வந்து இந்த வீடியோவை வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் முக்கியமாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். சரியா? அதே மாதிரி நீங்கள் வந்து போஸ்ட் கவரில் வந்து சென்ட் பண்ணலாம். அதில் வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம். நேர்லேயும் போயிட்டு சென்ட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், தூரமாக இருக்கிறவங்க ஸ்பீட் போஸ்ட்டில் போடுங்க. நீங்கள் நேரில் கொடுக்குறதா இருந்தாலும் ஓகே தான். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.